ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாய் மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகின்றேன். இதன் மூலம் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? உங்களுடைய செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும். செல்வம் சேர்க்கும் சாய் மந்திரம், நிம்மதியை தரும் சாய் மகா மந்திரம், நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றும் சாயப்பாவின் மகா மந்திரம். நாம் ஒரு வேண்டுதலை சாயப்பாவிடம் வைத்து இந்த சாயப்பா மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜபித்து வர அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இந்த மந்திரத்தின் பொருளை உணர்ந்து நீங்கள் சொன்னால் மட்டுமே இதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைத்து வேண்டி இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபித்து வருகின்றீர்களோ அது நிச்சயம் நிறைவேறும். ஓம் உலகிலுள்ள விஞ்ஞானிகள் பலரால் ஏற்கப்பட்ட உலகின் மூல ஓசைதான் ஓம். கரடு முரடான மனம் கொண்டவரை கூட ஆழ்நிலை தியானத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய ஒரே மூல மந்திரம்தான் ஓம். ஸ்ரீ ஸ்ரீ என்ற சொல்லுக்கு திரு என்ற பொருளும் உண்டு. தெய்வீக சக்தி பெற்ற ஒரு அரிய சொல்தான் ஸ்ரீ. இந்த ஸ்ரீ என்ற ஸ்ரீ ஜெய ஜெய வெற்றியை தரும் குறிக்கும் ஜெயம் என்ற சொல்லின் சுருக்கமே ஜெய சாயியாகும். அர்த்தமற்ற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் ஒரு அற்புத மகான்தான் நம்முடைய சாயப்பா. தெய்வீக சக்தி பெற்ற ஒரு அரிய சொல்தான் ஸ்ரீ சாயப்பா. ஓம் சாய்ராம் என்று சொல்லி ஒவ்வொரு ஜபத்தையும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே வர உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து சுபபோக வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். வெற்றியை குறிக்கும் ஒரே மந்திரம், நினைத்ததை நிறைவேற்றும் ஒரே மந்திரம், உங்களுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் ஒரே மந்திரம், அற்புத மகானின் சீரடி சாயப்பாவின் ஒரே மந்திரம். இப்படி எண்ணிலடங்காத பல அர்த்தங்களை கொண்டு ஒரு அற்புத சொல் என்றால் அது சாயப்பாதான். நாம் ஒரு வேண்டுதலை சாயப்பாவிடம் வைத்து மேலே உள்ள சாயப்பா மந்திரத்தை அதை தொடர்ந்து தினம் நூற்றி எட்டு முறை ஜபித்து வர அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். தினந்தோறும் ஜபிக்க முடியாதவர்கள் வியாழக்கிழமைகளில் ஜபிக்கலாம். எப்பொழுதெல்லாம் நேரம் உங்களுக்கு கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் உங்கள் வாய் அந்த நாமத்தை ஜபித்து கொண்டு முணுமுணுத்து கொண்டே இருக்கலாம். வெகு சிலருக்கு வேண்டுதல் நிறைவேறாமல் போகும். இதற்கு காரணம் அந்த வேண்டுதலை காட்டிலும் ஒரு பெரிய பரிசை சாயப்பா தரவிருக்கிறார் என்பதுதான்.
ஆகையால் விடாமுயற்சியோடு இந்த சாய்பாபாவின் மகா மந்திரத்தை ஜபித்து நீங்கள் பயன் பெறுங்கள். உங்களுடைய மனக்கவலையை நீக்கி மன மகிழ்ச்சியை அருளும் சாய்பாபாவின் மந்திரம். மனக்கவலை நீங்க ஸ்ரீ சாயப்பா மந்திரத்தை கூறி வர உங்களுடைய மனமானது லேசாகும். மனக்குறை நீங்கி வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். நம்முடைய வாழ்வு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததல்லவா? நாம் என்ன முயற்சி செய்தாலும் நம்முடைய வாழ்வில் வசந்தம் வீசவில்லை, மகிழ்ச்சி ததும்பவில்லை என பலர் புலம்புவதை நாம் பார்த்திருக்கின்றோம். இறைவனுக்கான சில மந்திரங்கள் நம் மனக்கவலைகளை நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதில் முக்கியமானது சாய்பாபாவின் முக்கியமான மந்திரம். அதுவே நம் மனக்கவலைகள் எல்லாவற்றையுமே நீக்கி சுகமான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். ஓம் சாய் குருவாய நமக, ஓம் சீரடி தேவாய நமக, ஓம் சர்வ தேவ ரூபாய நமக என்ற மந்திரத்தை நாம் தினமும் காலையில் நீராடிவிட்டு இறைவனை வணங்கிய பின்னர் ஸ்ரீ சாயப்பாவை வணங்கி அவரின் திருவுருவத்தின் முன் இந்த மந்திரத்தை தினமும் கூற வேண்டும். வியாழக்கிழமைகளில் சாய்பாபா கோவிலில் அல்லது வீட்டிலேயே அவரின் திருவுருவம் முன்பு நின்று வணங்கி முந்திரி பருப்போ அல்லது கற்கண்டோ நிவேதனமாக வைத்து நாம் பூஜிக்க வேண்டும். அதற்கு பின்னர் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பக்தியுடன் ஜபித்து வாருங்கள். இதனால் உங்களின் மனதில் இருக்கும் ஒரு இனம் புரியாத பயம் நீங்கும். உங்களின் மனக்கவலை நீங்கி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மன மகிழ்ச்சி உண்டாகும். சாய்பாபாவின் இந்த இரு மந்திரங்களை சொன்னால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். உங்களுடைய மனக்கவலை நீங்கி மகிழ்ச்சி அருளும். உங்கள் கடன் பிரச்சனை தீரும். உங்களுடைய செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். செல்வம் சேர்ந்தால் மன மகிழ்ச்சி தானாகவே வரும். உன் மனக்கவலை எல்லாமே நீங்கிவிடும். இப்பொழுதே சொல்லுங்கள், இன்றிலிருந்தே ஆரம்பியுங்கள். இந்த நொடியே நீங்கள் ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே நிச்சயம் வெற்றியில் முடியும். சாயிருக்க பயமே. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.